அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரணைய அருப்பெரும் ஜோதி சிவையை சிவசிதம்பர ராமலிங்கியாய பரபரமனை நம சர்க்குருநாதா சர்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகத்தி சாயனமோ மார்முகாரங்க மகா தேசிகாயனம் ஓம் நந்திசாயனமோம் திருமூல தேவாயனமோ கரூர் தேவாயனமோ பதஞ்சல் தேவாயனம் ராமலிங்கி தேவாயனம மார்முகாரங்க மகாதேசிகாயனமோ முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வா காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவூர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம்பாய்த்தலுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியாபா அனுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானவங்க இருக்கிறது யோசி குழம்பில் வயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரியை வெற்றி அடையணும் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியாமதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிங்க வேண்டி நோய் இருக்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி நினைங்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்கார குளில் துறையூர் திருச்சி கலை ஓ ஓம் முருகாசரணம்